சமீபத்தில் இந்தியா முழுவதும் இந்த caa சட்டம், அதாவது குடியுரிமை திருத்தச் சட்டம் இப்போது அமலுக்கு வந்திருக்கு. இது பற்றி நிறைய பேர் கருத்து சொல்லிகிட்ருக்காங்க. குறிப்பாக விஜய்லாம் இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. திமுகவும் இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் தலைவர் அன்றே, அதாவது 2020 பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்கமும் இப்போது சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதில் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு நாட்டுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். காங்கிரஸ் இதை பண்ணியிருக்காங்க 2010, 2015லையும் பண்ணியிருக்காங்க. 2021 தேசிய மக்கள் தொகை எடுத்து தானே ஆகணும். அதில் யார் வெளிநாட்டுக்காரங்க, யார் உள்நாட்டுக்காரங்க, யார் யார் எந்தெந்த நாட்டுக்காரங்க என்பது தெரிய வேண்டாமா? அதை எடுத்து தான் ஆகணும். அதில் மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரில. NCR இன்னும் அமல்படுத்தலை. அதை பற்றி யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி முழுவதுமாக தெரிய வந்த பிறகு தான் அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச முடியும். caa பற்றி தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்தியாவில் வாழும் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பக்கத்து நாட்டில் இருந்த வந்த மக்களுக்கு குடியுரிமை கொடுக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிறது தான் அந்த பிரச்சனை. முக்கியமாக முஸ்லீம்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் என்று பீதி கிளப்பி விட்டார்கள். அது எப்படி முஸ்லீம்களுக்கு அச்சுறுத்தலாகும்? இஸ்லாமிய மக்களுக்கு இந்த நாட்டில் எவ்வளவு உரிமை இருக்குது என்றால், பிரிவினைவாத காலத்தில் முஸ்லீம்கள் பாகிஸ்தானுக்கு போகணும் என்று சொன்னபோது சில முஸ்லீம்கள் போனார்கள். ஆனால் இங்குள்ள சில முஸ்லீம்கள் நாங்கள் பிறந்த ஊர் இதுதான், இதுதான் எங்கள் நாடு, இதுதான் நம்ம பூமி, இதுதான் நம்ம மண், செத்தா இங்கே தான் சாவோம் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள். அவர்களை எப்படி இந்த நாட்டிலிருந்து வெளியே அனுப்ப முடியும்? அந்த மாதிரி எதுவும் வந்தால் நான் முதல் ஆளாக குரல் கொடுப்பேன். அவங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் கிடையாது. இது சில அரசியல் கட்சிகள் அவர்களின் சுய லாபத்திற்காக, சுயநலத்துக்காக தூண்டிவிடுகிறார்கள். இதில் மதகுருக்களும் துணை போகிறார்கள். ரொம்ப தப்பான விஷயம் இது. முக்கியமாக மாணவர்கள் ஏதாவது போராட்டத்தில் இறங்கும்போது தயவு செய்து தீர ஆராய்ந்து யோசித்து உங்கள் ப்ரொஃபஸர், பெரியவங்க கிட்ட எல்லாம் கேட்டுட்டு அதன் பிறகு போராட்டத்தில் இறங்குங்க. இல்லை என்றால் அரசியல்வாதிகள் உங்களை பயன்படுத்த பார்ப்பார்கள். இறங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். போலீஸ் கேஸு, FIR அப்படின்னு போச்சுன்னா உங்கள் வாழ்க்கையே போயிடும். அதனால் பார்த்துக்குங்க. இலங்கை அகதிகள் இங்கே 30 வருஷங்களுக்கும் மேலாக இருந்துட்டு வராங்க. அவங்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் அந்த சமயத்தில் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த caa சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாமையே நிறைய பேர், அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கவங்க அப்படின்னும் சரி, இல்லை முதல்ல ஆரம்பித்தவங்களும் சரி, அது என்னங்கிறத முழுசாக தெரியாமலே நிறைய பேர் எதிர்க்கிறாங்க. நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டும் அவங்களோட அரசியல் லாபத்துக்காகவும் எதிர்க்கிறாங்க. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் அவர் எப்போவுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவர். அதாவது இப்படி சொன்னால் நம்மளை தப்பாக நினச்சிருவாங்க, மக்கள் தப்பாக பேசுவாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு தகுந்த மாதிரி பேசணும் அப்படின்லாம் இல்லை. உண்மை எதுவோ அதை தான் பேசுவார். அதனால் மக்கள் அவரை தப்பாக பேசினாலும் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அவர் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.